ஒவ்வொரு செயலுக்கும் அதுக்கு எதிர்வினையான செயல், அதோட சமமான செயலும் இருக்கும். தண்ணியோட கணம் அதிகமா இருந்தா லேசான பொருள் மேல மிதக்கும். அது மட்டும் இல்ல, தண்ணியை விட வெயிட்டான பொருள் தண்ணிக்கடியில மூழ்கிடும். இத பத்தி நாம அடுத்து வரப்போற பேராகிராஃப்ல இன்னும் விரிவா படிக்க போறோம். என்னென்ன பாக்குற, நல்லா புரிஞ்சுதா இல்லையா? எத்தனை தடவை இதையே சொல்லி கொடுக்கறது?
எம்மாடி, நம்ம பேசாம பிசிக்ஸ் படிக்கலாமே. இந்த கெமிஸ்ட்ரி சுத்த போரு.
அப்ப கெமிஸ்ட்ரி பாஸ் பண்ண வேண்டாமா?
அது கரண்ட் வந்ததுக்கு அப்புறம் படிக்கலாம். வெளிச்சம் இல்லைன்னா என் மண்டையில பிசிக்ஸ் சுத்தமா ஏறாது. வெளிச்சம் இல்லாம படிக்க கூடாதுங்கிறது என்னோட பிரின்சிபல்.
முதல்ல படிக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் வேணும். நான் படிக்கிறத உன் தலையிலேயே ஏத்திக்காத.
இப்படி டெய்லி படிக்க சொன்னா வேற என்ன ஆகும்? கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருக்கும்.
யார் வராங்கன்னு பாரு.
உசுரே போகுது, உசுரே போகுது.
வெளிச்சத்தோட போனவன் வெளிச்சம் போனதுக்கு அப்புறம் வரானா?
என்ன ரெண்டு பேரும் இருட்டுல உட்காந்துருக்கீங்க? இந்த பவர் கட்டு பெரிய பிரச்சனைப்பா.
அண்ணா, இந்த பிலடெல்பியால பவர் கட் இருக்கா?
அது பிலடெல்பின் இல்லம்மா, பிலடெல்பியா. ஒழுங்கா கரண்ட் பில் கட்டினா வீட்டுல வெளிச்சம் இருக்கும். வெளிச்சம் இருக்கும் போது புக்கை படிச்சா இதெல்லாம் கரெக்டா புரிஞ்சிருக்கும். ஹே, நீ எப்படா வந்த? நான் இப்பதான் பிலடெல்பியால இருந்து பஸ் புடிச்சு வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். உன்னை பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சு. என்னடா அது எவ்வளவு இழைச்சு போயிட்ட.
டேய் சச்சி, பக்கத்துல எல்லாம் கரண்ட் இருக்கே, நம்ம வீட்டுல மட்டும் ஏன் கரண்ட் இல்ல?
இந்த எலக்ட்ரிசிட்டி போர்டோட இதான் பெரிய தொல்லை. ஒரு 2 மாசம் பணத்தை கட்டலன்னா இப்படியா ஃபியூஸ் புடுங்கிறது? ஏய் சார் இருங்க, காலையிலேயே இவர்கிட்ட பணத்தை தரும்போது அதை கட்டலன்னா ஃபியூஸ் புடுங்கிறவாங்கன்னு சொன்னேன். நான் சொன்னல, இப்ப இன்னொன்னு சொல்றேன். வீட்லயே சமைக்க முடியல கண்ணா, வெளியில ஏதாவது ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிடலான்னு இருக்கோம். எந்த ரெஸ்டாரண்ட் நல்லா இருக்கும்னு உள்ள வந்து என்கிட்ட கொஞ்சம் சொல்றியா?
என்ன சத்தம் அங்க?
இல்லம்மா, தம்பி வீட்டுலதான் சாப்பிடணும்னு அடிச்சு சொல்றான்.
அண்ணா, இந்த அடிக்கு பேர் தான் இருட்டடியா?
இல்லம்மா, இது பெரும் தர்மடி. உன் பசி தீந்துடுச்சா? நீ 2 விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்னு தான் கண்ணை மூடிக்கிட்டு உன்னை கண்ணா பின்னான்னு அடிச்சேன். 1, நாளைக்கு ஈவினிங் நான் வீட்டுக்கு வரும்போது நாளைக்கு வீட்டுல லைட் எரியணும். 2, ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ண நினைக்கிறது தப்பு இல்ல, ஆனா அவளை கவர் பண்றதுக்கு நீயே கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு காசு கொண்டு போகணும். ஞாபகம் இருக்கும்ல?
அம்மா அம்மா.
மெத்துவாடா, இப்படி மெயின்டைன் பண்ணிக்க. தம்பி கொஞ்சம் கை கால் பிடிச்சு விடுமா.
தாராவை அன்னைக்கு ப்ரொபோஸ் பண்ண பையன் எவ்வளவு ஒரு நல்ல வரன் தெரியுமா? அவனும் அவனோட அப்பா அம்மாவும் அன்னைக்கு வந்து தாராவை பார்த்து சந்தோஷமா எல்லா முடிவும் எடுத்தாங்க. கல்யாணம் முடிஞ்சதும் என்னையும் அவளையும் கூட்டிட்டு போக விசாவுக்கும் ஏற்பாடு பண்ணிட்டு தான் வந்திருந்தான். கடைசியில என்னாச்சு? எல்லாம் ஸ்பாயில் ஆயிடுச்சு. அவன் கல்யாணமும் நடக்கல, நாங்களும் போக முடியல.
அதெல்லாம் எங்களுக்கே நல்லா தெரியும்.
நம்ம கம்யூனிட்டில அது தெரியாம யார் இருக்கா? பேரும் புகழும் வசதியோடவும் இருந்த என் குடும்பம் ஒரே நல்ல சுக்கு நூறா போனது அன்னைக்கு தானே. அன்னிலிருந்து அந்த கெட்ட பேரை சுமந்துக்கிட்டு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
அப்புறம் தான் யோசிச்சேன், இந்த மரியாவோட ஹஸ்பண்ட் கல்யாணம் ஆன புதுசுல அவருக்கு ஷிப்ல தான் வேலை. அவரு வெளிநாட்டுக்கு போயிட்டா எங்க ஆசை நிறைவேறிடும்னு நினைச்சோம். ஆனா அந்த ஆளுக்கு அப்படி ஒரு நினைப்பே இல்லை. கள்ள குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிட்டு 38 வயசுலயே போய் சேர்ந்துட்டாரு. அதுக்கப்புறம் ரீட்டாவோட ஹஸ்பண்ட் எவ்வளவு ஆஃபரோட வந்தாரு. அப்பவும் நினைச்சேன் எங்க ஆசையெல்லாம் நிறைவேற போகுதுன்னு. அந்த ப்ராமிஸ் லேண்டோட மண்ணை மிதிச்சுட்டு இந்த உலகத்தை விட்டு போயிடலாம்னு நினைச்சேன். But he was a cheat. போனவன் திரும்ப வரவே இல்லை. அங்க வேற ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கான். என்னைக்காவது அந்த லேண்ட்ல நான் காலை மிதிச்சா அவனை கண்டுபிடிச்சு 4 சாத்து சாத்தணும். இப்போ அவ மேலதான் நான் நம்பிக்கை வச்சிருக்கேன். 3 பொண்ணுங்க இருந்தும் நான் சாதிக்க முடியாதத என் பேத்தியை வச்சு நான் சாதிக்கணும். இவளை ப்ரப்போஸ் பண்ண வரவங்க யாரா இருந்தாலும் எங்களை வெளிநாட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு வாக்கு கொடுத்தாதான் நாங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்குவோம். இது எங்களுக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு.
அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவனும் எழுதியிருக்கான். நாங்க இஸ்ரேலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இங்க வந்து பேசி முடிவு பண்ணிடலாம்னு நினைச்சோம்.
அவன் புத்திசாலிங்க, எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். போய் 3-4 வருஷம் தானே ஆகுது. அதுக்குள்ள பாருங்க அப்பாவையும் அம்மாவையும் கூட்டிட்டு போறான்.
அவன் நல்ல வேலையில இருக்கான். நாங்க அங்க போய் செட்டில் ஆயிட்டு ஒரு 5-6 மாசத்துக்குள்ள உங்க எல்லாருக்கும் விசா வாங்கிட்டு அவன் வருவான். அப்போ நீங்களும் வந்துருங்க, அங்க வச்சே கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
ஓ சந்தோஷம் சந்தோஷம். இதுக்கு மேல எதுவும் சொல்ல வேண்டாம். சந்தோஷத்துல எங்க 2 பேருக்கும் கோரிய பிச்சுக்கிட்டு வானத்துல பறந்து போற மாதிரி இல்ல இருக்கு. ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you very much. காஃபியை குடிங்க குடிங்க.
அது சரி, ஜெனிக்கு எங்க பையனை பிடிக்குமான்னு தெரியலையே, அவ எதுவும் சொல்லலையே.
<laughs> என்ன சொல்றது, அவளுக்கு பிடிக்குங்க. இல்லைன்னாலும் உங்க பையனோட ஒரு நல்ல பையன் நம்ம கம்யூனிட்டில வேற எங்க கிடைக்கும் சொல்லுங்க. அவ இதுக்கு கண்டிப்பா ஒத்துக்கிட்டா.
அந்த கிழவனும் கிழவியும் ஒரு சாக்குல என்ன போட்டு அப்படியே தூக்கிட்டு போயிருவாங்க போல இருக்கு.
ஏண்டி நீ என்ன மளிகை சாமானா சாக்குல கட்டி தூக்கிட்டு போறதுக்கு? மரியாதையா உன்னை பொண்ணு கேட்டு தானே வந்திருக்காங்க, அப்புறம் எதுக்கு புடிவாதம் பண்ற?
ஓ, பொண்ணு பார்க்க வராங்களாம். பேரு இஷாக். இஷாக் இல்ல பிசாசு. வேற யாருமே கிடைக்கலையா? I hate him. எனக்கும் அவனுக்கும் ஏற்கனவே ஆகாது.
<laughs> இல்ல, நேத்து வரைக்கும் நம்ம கிட்ட கையேந்திட்டு இருந்தவன் தானே அந்த பையன். இப்போ கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டானா? சரி, எப்படியோ பணக்காரன் தானே, அப்புறம் என்ன பிரச்சனை?
ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா அவன் கட்டிக்க வேற ஆளை பார்க்கட்டும்.
ஓ
பாவண்டா சாமி, அந்த பையனுக்கு இந்த உலகத்துல வேற ஏதாவது ஒரு நல்ல பொண்ணா கிடைச்சு அவன் வாழ்க்கையில செட்டில் ஆகி உருப்படணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன்.
டீய மூஞ்சில ஊத்திருவேன்.
பாப்பா, அந்த பையன் இவளை கட்டிக்கிட்டானா அவனுக்கு 2 பிரச்சனை இருக்கு.
ஓ
ஒண்ணு, இவ வீட்டுல அந்த கிழவன் ஒருத்தன் இருக்கானே, இவளோட தாத்தா.
ஓ,
அடுத்தது பொய் கணக்கு எழுதி எல்லாரையும் ஏமாத்தி சம்பாதிக்கிறாளே அந்த கிழவனோட பேத்தி, அதாவது இந்த வாயாடி.
எங்க பார், கண்ணு இருக்கிறப்ப உனக்கு அருமை தெரியாது. நான் போயிட்டேன்னா உனக்கு பணம் கொடுக்க வேற ஜெனிஃபர் இல்ல.
நீ இல்லைன்னு நான் சில்லறைக்கு சிங்கி எடுப்பேன்னு நினைக்காத. மாடர்னா இன்டர்நெட்ல கடன் வாங்கிடுவேன். அவ்வளவு பெரிய வலையில எனக்கு ஒரு மீன் சிக்காதா? இருந்தாலும் ஒரு வேலை செய், நாளைக்கே கல்யாணம் ஆகி நீ வெளிநாடு போயிடுவ. அப்ப நீ ருபீஸ்ல கடன் தர வேண்டாம். அங்க சில்லறை அமைச்சர் டாலர்ஸ் மட்டும் இங்க என் கணக்குக்கு நீ டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிடே போதும். நமக்குள்ள தொடர்பு விட்டு போயிடக்கூடாதுல்ல.
அந்த பணத்தை வாங்கி தான் இங்க ஃபுல்லா சுண்ணாம்பு அடிக்கணும்.
இவ கொடுக்கிற காசுக்கு வெத்தலைக்கு போட கூட சுண்ணாம்பு கிடைக்காது.
இங்க பாரு,
அதானே எங்க ஊத்திருவியோன்னு பார்த்தேன்.
என் மேல ஊத்தலையா?
டீக்கு காசு
இதுக்கெல்லாம் நல்லா அனுபவிக்க போறீங்க.
அட்லீஸ்ட் குடிச்ச கிளாஸ கழுவி வச்சுட்டு போடி.
ஒரு பொண்ணு குடிச்ச கிளாஸ கழுவி வச்சா மானம் ஒண்ணும் போயிடாது.
அவ நம்ம கிட்ட விளையாட்டா பேசிட்டு போனாலும் உள்ள ரொம்ப வருத்தத்துல இருக்கா பாவம்.
காலையில ரூம் எடுக்கும்போது ரெஜிஸ்டரை உங்க பேர்ல மாத்தி எழுதலான்னு கூட நான் நினைச்சேன். அந்த நேரத்துல அந்த ரிசப்ஷன்ல இருக்கிற பொண்ணு, எக்ஸ்கியூஸ் மீ, இவங்க மேடம் ஆர்யாதேவி தானேன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க.
அந்த பொண்ணுகிட்ட நீங்க முக்கியமா சொல்லிடுங்க, நாம இங்க தங்குற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு. தேவையில்லாத ஃபோன் கால்ஸும் விசிட்டர்ஸும் எதுவும் வேண்டாம். பூஜா எங்க? பூஜா
அம்மா, she is very naughty.
நாம இங்க டூர் ஒண்ணும் வரல, அதை மறந்துடாத என்ன?
I'm sorry மா.
It's okay, come.
இந்தம்மா கொஞ்சம் நில்லு. இந்த ஹோட்டல்ல எல்லாம் இப்படித்தானா?
சாரி, நான் தெரியாம.
என்ன தெரியாம? இந்த ஹோட்டல் மேனேஜரை கொஞ்சம் நான் பார்க்கணும். இங்க இருக்கிற ஸ்டாஃபுக்கு டிசிப்ளின் மேனேஜ் எல்லாம் தெரியுமான்னு நான் அவர்கிட்ட கேட்கிறேன்.
அவ ஏதோ தெரியாம விளையாடிட்டா, விட்டுருங்க என்ன.
இதெல்லாம் அப்படி விட்டுறக்கூடாது. இப்ப ட்ரெஸ் எடுத்து போட்டா இப்படி பண்ணா இங்க இருக்கிற பெட்டிக்கும் திங்ஸுக்கும் என்ன பாதுகாப்பு இருக்கு? காஸ்ட்லியான பல பொருட்கள் உள்ள இருக்குல்ல.
சார், நான் அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல, தெரியாம நடந்துருச்சு. சாரி.
சாரி சொன்னா ஆயிடுச்சா? வழக்கமா ரூம் கிளீன் பண்ண வரும்போது சூப்பர்வைசர் இருப்பாங்களே, அவங்க எங்க?
சார், அவருக்கு தெரிஞ்சா என் வேலை போயிடும்.
போட்டோம், எனக்கு என்ன, அவங்க கிட்ட சொல்லிதான்.
அங்கிள் வேணாம் விடுங்க, அவ தான் தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்றால. Don't harass sir. It's okay. உன்னோட பேர் என்ன?
Jennifer.
Nice name.
Sorry madam.
It's okay, நீ போமா.
மொக்க நான் மொக்க, இப்படி ஒரு மொக்க நான் வாழ்க்கையில வாங்கினதே இல்ல.
உன்னோட கொழுப்புக்கு உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், அப்போது அடங்குவ.
அந்த நேரத்துல என்ன பண்றதுனே தெரியல. 9th ஃப்ளோர்ல இருந்து குதிச்சிடலாமான்னு தோணுச்சு.
நெக்ஸ்ட் டைம் குதிக்கிறதுக்கு தோணுச்சுன்னா உன் பர்ஸ் என்கிட்ட கொடுத்துட்டு குதி. உன்ன மாதிரி இன்னொருத்தி கிடைக்கிற வரைக்கும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்ல.
போடா, பெரிய காமெடி. ஆனா அவங்க கொஞ்சம் டீசெண்டா தான் இருந்தாங்க. உனக்கு அவங்கள தெரியும். உங்க அப்பா கூட பழைய பாட்டெல்லாம் பாடியிருக்காங்க. ஹிந்தியில பாடின ஆரியதேவி. அவங்க பொண்ணும் வந்திருக்காங்க. அப்புறம் மேனேஜர் மாதிரி ஒருத்தன் இருக்கான்.
அவங்க எதுக்காக ஹோட்டலுக்கு வந்து தங்குறாங்க?
தெரியல, நான் எதுவும் கேட்டுக்கல.
கேட்கவும் வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட இருந்து தள்ளியே இரு. பேசி பழகுற அளவுக்கு அவங்க ஒன்றும் அவ்வளோ டீசென்ட் இல்லை, புரியுதா?
அம்மா அம்மா அம்மா, ச்சே, அம்மா எங்க போனாங்க? அம்மா, அந்த ஆர்யா தேவி இங்க வந்திருந்தாங்களா? ஹிந்தி பாட்டுலாம் பாடுவாங்களே. ச்சே, அந்த நேரம் பார்த்து நான் வீட்டுல இல்லாம போயிட்டேனே. அவங்ககிட்ட என்ன பத்தி சொல்லியிருப்பேன். அம்மா கதவை தரமா.
இந்த வரேன்டா. நான் இந்த சாரியை கட்டி பார்த்துக்கிட்டு இருந்தேன், எப்படி இருக்கு? அவங்க கொடுத்தாங்க. அவங்கள பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. கொஞ்சம் கூட பந்தா இல்லாதவங்கடா. 15,000 ரூபாய் பணம் கூட கொடுத்தாங்க.
15,000மா?
இந்த காலத்துல இவ்வளவு நல்லவங்க கூட இருப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா?
அந்த பணம் எங்க?
பீரோல வச்சு பூட்டிட்டேன்.
இங்க பாரு, இதெல்லாம் அண்ணங்கிட்ட சொல்லிடாத. அப்புறம் அங்க கடன் இருக்கு, இங்க கடன் இருக்கு, அங்க செலவு இருக்கு, இங்க செலவு இருக்குன்னு சொல்லி எல்லா பணத்தையும் வாங்கி செலவு பண்ணிடுவான். அந்த பணத்தை நீ என்கிட்ட கொடுத்தா ஒரு கீபோர்டு வாங்கிடுவேன்.
கீபோர்டு வாங்க வேண்டாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வாங்க வேண்டாம். இந்த வீட்டுல ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கா? ஜூஸ் அடிச்சு குடிக்க ஒரு மிக்சி இருக்கா? இன்னும் எவ்வளவு குறை இருக்கு. இந்த பணத்தை இன்ஸ்டால்மெண்ட் ஆளுங்கிட்ட கொடுத்தா எல்லா பொருளையும் வீட்டுக்கு கொண்டு வந்து போட்டுருவாங்க. மாசம் மாசம் இஎம்ஐ மட்டும் சச்சி பையன் அடைச்சிருவான்.
முதல்ல இருக்கிற கடனை அடைக்க பார்க்கலாம். ஃப்ரிட்ஜும் மிக்சியும் மட்டும் போதுமா? ஏசி வேண்டாமா? இன்னும் என்னெல்லாம் வேணும்? வேணா பேங்க்ல லோன் போட்டு உங்களுக்கு ஒரு பென்ஸ் கார் வாங்கி தட்டுமா? குடும்ப பொறுப்பே கொஞ்சம் கூட இல்லாத ஒரு அம்மா, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம அவங்க கொடுத்த காசை வாங்கிட்டு இழிச்சு நிக்கிறீங்க.
போடா இங்க இருந்து. நான் வேண்டாம் தான் சொன்னேன். ஆர்யா தேவி தான் கொடுத்தாங்க.
ஆயா தேவி, இந்த ஆரிய தேவி யாருங்கிறத நீங்க மறந்துருக்கலாம், நான் இன்னும் மறக்கல.
என்னடா ஊர்க்காரங்க என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. நான் அதெல்லாம் நம்புறது இல்லப்பா. அவங்க பாவம்டா.
பாவமா?
என்னடா
பீரோல் வச்சிருக்கிற பணத்தை தாங்க இப்ப எடுத்து தரீங்களா இல்லையா?
அது
நீங்க நிறைய தானம் தர்மம் பண்றீங்கன்னு கேள்விப்பட்டேன். நிறைய தப்பு பண்றவங்க தான் பாவம் கழிய தானம் பண்ணுவாங்க. தானம் கொடுக்கறதுக்கு நிறைய இடம்லாம் இருக்கு. அனாதை ஆசிரமத்துல இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடலாம், முதியோர் இல்லத்துக்கு துணி வாங்கி தரலாம். அதுக்கப்புறமா நீங்க பண்ண பாவம் தெரியலன்னா இருக்கிற காசையெல்லாம் மூட்டை கட்டி எடுத்துட்டு போய் கங்கையில கொண்டு போய் கரைச்சு விட்டுட்டு வாங்க.
ரூமுக்குள்ள வந்து தேவையில்லாம பேசுற யாரையா நீ?
நான் யாருன்னு அப்புறம் சொல்றேன். முதல்ல நீ யாருங்கிறத சொல்லு. இவங்க யார கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனாங்களோ அவர் இப்போ உயிரோட இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அப்படின்னா நீ யாரு? கூஜாவா? தலை இருக்கும்போது எதுக்கு வால் ஆடுது?
இப்போ உனக்கு என்னையா வேணும்? போலீஸ கூப்பிடணுமா?
தேவையில்ல, நானே போயிடுவேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு பணக்கட்டை தந்து இந்த ஹோட்டலோட மொட்டை மாடியில இருந்து யாராவது என்ன குதிக்க சொன்னா அதையும் செய்யறதுக்கு ரெடியா இருக்கிற ஒரு நிலைமையில தான் நான் இன்னைக்கு இருக்கேங்கிறது உண்மை. ஆனா இந்த பிச்சை காசுக்காக என் மான மரியாதையை விட்டு கொடுக்கறதுக்கு நான் ரெடியா இல்ல.
அன்னைக்கு எங்க அப்பா செத்து கிடந்தப்ப அந்த ஊர்லயே எங்க அப்பாவை போஸ்ட்மார்ட்டம் செய்ய வச்சு அவரை இங்க அனுப்பி வச்சதே நீங்க செஞ்ச பெரிய உதவி. உங்க குருவுக்கு நீங்க தந்த குருதட்சணை அதுதான். ஆனா அதோட நிறுத்திக்கங்க. இதுக்கு மேல எங்க கூட ஒட்டி உறவாட நினைக்க வேண்டாம். உங்க மனசுல வேற அபிப்பிராயம் ஏதாவது இருந்தா அதை இதோட மறந்துங்கன்னு சொல்லிட்டு போக தான் வந்தேன். இப்ப நான் யாருன்னு புரியுதுல?
Excuse me, sir, can you tell me the way to Ernakulam?
முதல்ல கோ ஸ்ட்ரைட், அப்புறம் right.
Yeah.
Bus stop coming.
Yeah.
Ernakulam bus come stopping.
Okay.
Going.
ஐயோ டேய், சச்சி வந்துட்டு இருக்கா.
ஐயோ, அவங்க கிட்ட இருந்து இதெல்லாம் வாங்கிட்டோம் தெரிஞ்சா நம்மள உரிச்சிருவான். அவருங்க அவருங்க.
இது வேற மாட்டக்கு.
வர மாட்டேன்.
என்ன எல்லா பெருசும் சேர்ந்து ஃபுட்பால் டீம் ஆரம்பிச்சிட்டீங்களா? யூனிஃபார்ம்லாம் புதுசா இருக்கு. யாரு கோல் கீப்பரு?
அது வந்து அதை யாரு பிடிக்கிறாங்களோ அவங்க தான் கோல் கீப்பரு.
அப்ப நான் பிடிக்கட்டுமா? உண்மையை சொல்லுங்க, என்ன கூத்துது? ரவீந்திரன் சார் பையனை நான் ஃபுட்பால் ஆட வைக்கிறேன்னு சொல்லி யாருக்கிட்டையாவது அட்வான்ஸா வாங்கி அதையும் குடிச்சு தீர்த்துட்டீங்களா?
இல்லடா, வழியே வந்து அன்பா கொடுக்கும்போது வேணாம்னு சொல்ல முடியுமா?
பாட்டு பாடுற ஆர்யா தேவியும் அவ பொண்ணும் வந்திருந்தாங்க. அவங்க தான்.
அட்ரசக்கனா. ஓ, ஒரு காலத்துல எல்லாரும் ரூட் விட்டுருக்காங்களோ?
டேய், அவங்கள பத்தியெல்லாம் தப்பா பேசாத.
உண்மையை சொன்னா ஏன் கோவம் வருது? அவங்கள பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச 4 உருப்படியான விஷயங்களை சொல்லுங்களேன்.
அந்த அம்மா உங்க அப்பாவோட பாட்டு பாடி தான் பேரும் புகழும் பெற்றாங்கன்றது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அதுக்கு பலனை எதிர்பார்த்து அவகிட்ட போய் யாராவது நின்னா அவ என்ன பண்ணுவா? உங்க அப்பாவோட திறமை சங்கீதம் எல்லாம் நல்லா இருக்கும். ஆனா சில நேரத்துல அவன் ரொம்ப ரொம்ப மோசம்.
உங்க கூட சேர்றவன் மகானாவா இருக்க போறான்.
தம்பி, உங்க அப்பாவோட சங்கீதத்துக்கு தான் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். அதுவும் சினிமாவில் புகழ் சேரத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் மட்டும்தான். பணம் பேர் புகழ் வந்ததுக்கு அப்புறம் தான் அவரை தோளில் வச்சு கொண்டாடுறதுக்கு நிறைய பேர் சுற்றிட்டு இருந்தாங்க.
உங்க அப்பாவோட கெட்ட குணங்கள் மட்டும்தான் உன் நினைவில் இருக்கு. உங்க அப்பா மூலமா சங்கீதத்தால உனக்கு கிடைச்சது இருக்கே, அதை பத்தி நீ கொஞ்சம் கூட யோசிச்சு பார்த்ததே இல்லை. ஒரு கலைஞனான உங்க அப்பா மாதிரியே நீயும் அழிஞ்சு போயிடுவேன்னு நீ நினைக்கிற நினைப்பு இருக்கே, அதுக்கு என்ன காரணம் எனக்கு புரியல.
அது சரி, இப்படியே கிராம போனை சுத்தி விட்டு உட்காந்த வாக்கில இடத்த தேய்ச்சிக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு அதை பத்தி தெரிய சான்ஸே கிடையாது. ராத்திரினும் பகல்னு பார்க்காம ஓடி ஆடி வேலை செஞ்சு இன்னைக்கு குடும்பத்தை காப்பாத்துற எனக்கு தான் அந்த கஷ்டமும் வலியும் தெரியும். பெருசா பேச வந்துட்டார். சங்கீதத்தை மறக்க கூடாதான்.
இவனுக்கு சங்கீதம் தெரியுதா இல்லையோ, சுத்தமா இங்கிதமே தெரியல.
இத முதல்ல கேட்டுங்க.
ஏய் வேண்டாம், இதை எடுக்காத, இதை வச்சு நிறைய சாதிக்க வேண்டியது இருக்கு.
இருங்க, எங்க போறீங்க? எங்க கேப்ல எஸ்கேப் பாருங்க. இருங்க.
என்னால ஓடலாம் முடியாது, எனக்கு இது வேணும்.
மேனேஜரை கூட்டிட்டு போயிருக்கலாம், அவரை வேற அனுப்பிட்டே. நீ
அந்த பொண்ணு தான் இங்க வரலம்மா.
தெரியாத இடத்துக்கு பழக்கமில்லாத ஆளுங்களை பார்க்க போற.
இங்க வந்து உங்க டென்ஷன் கொஞ்சம் கூட குறையலையா?
நாம இப்ப அப்படி ஒரு நிலைமையில தாமா இருக்கோம்.
Good evening madam.
வா வா, டியூட்டி முடிஞ்சிருச்சா?
ம்.
இந்த ட்ரெஸ்ல you look more cute. யூனிஃபார்ம்லயும் cute தான். ஜூஸ் குடிக்கிறியா?
ஐயோ வேண்டாங்க, கெஸ்ட் கிட்ட இருந்து எந்த ட்ரீட்டும் வாங்கக்கூடாதுங்கிறதா ரூல்.
இப்பதான் நீ டியூட்டில இல்லல்ல?
பரவாயில்ல வேண்டாம்.
ஓகே, நம்ம வெளியே போய் சாப்பிடலாம்.
சாயங்காலத்துக்குள்ள வீட்டுக்கு போகணும். நீங்க எங்க போகணும்?
அப்படிலாம் ஒன்றும் இல்ல, ஷாப்பிங் போலான்னு பாக்குறேன். போகும்போது என்னோட ஃப்ரெண்டையும் பார்க்கணும். இங்க வந்து சண்டை போட்டு போனால அவனுக்கும் எனக்கும் சின்ன கடன் இருக்கு.
என்னது?
ஏண்டி அவளை குழப்புற? நீ எங்கேயும் போக வேண்டாம்.
நான் சும்மா தான் சொன்னேன், நான் போகாம இங்க இருக்க முடியாது. ஆ, எங்க போனா உன்னோட ஹீரோவை பார்க்க முடியும்? உனக்கு தெரியாம இருக்காதே.
அந்த ஆள் கடல்ல முங்கினா கப்பல்ல தான் பொங்குவான். பார்க்கலாம்.
செல்ல பிள்ளைகளாம் பணம் கொடுங்க. இப்படி கொடு. Thank you thank you. அடிக்கடி வந்துட்டு போங்க. இன்னைக்கு வசூல் களை கட்டுதே. பூஜை வேளையில கரடி வருதே. Welcome welcome welcome. Hi hello.
இங்க ஒரு சேல்ஸ்மேன் இருக்காரே, சச்சின்.
என்ன? எந்த ஷாப்ல?
ஷாப் பேர் தெரியல. சச்சிதானந்தம், சச்சின்னு கூப்பிடுவாங்க.
சாரிங்க, தெரியல.
ம்.
எதுக்காக இவ என்ன தேடுறா? கூட இன்னொருத்தி வேற கூட்டு வந்திருக்கா? பயத்துல மட்டும் இருக்காம போங்க. வா வா, நான் தான் வான்றல்ல, வா. இரு இரு, மேல போகாதீங்க. நானும் வர இரு. கதவை தர சொன்ன கேளே, கதவை தர. காது கிழிஞ்சிரு போல இருக்க. யாராவது வெளியே இழுத்து விடுங்கப்பா, மூச்சு முட்டுது. எல்லாரும் லிப்ட்லயே வந்தா எப்படி?
ஐயோ, யாரது?
போறதுக்கு வழி வேண்டாம், நகருங்க. இந்த லிப்ட்ல டோரை காணோம். இருக்கிறதே இதுதான் மேல் மாடி. வர்றா வர்றா, வரட்டும். இப்படி வா. என்ன தெரியலையா? நான் தான்
யாராவது ஹெல்ப் பண்ணுங்க!
நீ வேற.
என்ன தெரியலையா? இரு இரு இரு.
யாரு அடிச்சது யாருன்னு தெரியாம போயிருந்தாலும் உனக்கு இந்த அடி தேவைதான்டா.
பல்லு கொட்டிட போகுது. இருக்கிற வழியில நான் வயசு வித்தியாசம் எல்லாம் பார்க்க மாட்டேன். என் கை எட்டுற தூரத்துல நிக்காம எங்கேயாவது தள்ளி போய் உட்காருங்க.
யூடிசிங் கேஸ்ல உன்னை தூக்கி உள்ள போடலன்னு சந்தோஷப்படு.
நான் ரேக் பண்ணது பொண்ணுங்களா இருந்தா தானே பிரச்சனை.
சிப்ப,
ஏதோ கஷ்டப்பட்டு ஒரு வேலையில சேர்ந்தா இப்ப அதுவும் உன்னால இல்லாம போயிடுச்சு.
என் பேரை சொல்லி கூப்பிட்டுருக்க வேண்டியதானே?
ஜென்னின்னு கூப்பிட்டு இருந்தா ஜென்னி வர அளவுக்கு அடிச்சுட்டாங்களே. நான் பன்னின்னு கூப்பிட்டு இருந்தா உனக்கு புரிஞ்சிருக்கும்.
டை கோட்டெல்லாம் போட்டிருப்பேன், பெரிய வேலையில இருப்பேன்னு சொன்ன.
ரொம்ப டைட்டா இருக்குன்னு டைய பின்னாடி கட்டி வச்சிருந்தேன், பாக்கல? ஐயையோ, அம்மா. இப்ப அங்க என்ன எழுதிட்டு இருக்க?
கணக்கு, டாக்டர் ஃபீஸ், ஸ்டிச் போட்டது, பின்ன அங்க இருந்து இங்க வரைக்கும் ஆட்டோல வந்தது, மொத்தம் 310 ரூபாய். மறந்துட்டேன். அப்புறம் ஒரு 60 ரூபாய் மெடிக்கல் ஷாப்ல மருந்து வாங்கினது. அப்ப எல்லாம் சேர்த்து 370 ரூபாய்.
அதுக்கெல்லாம் அந்த பொண்ணு தானே பணம் தந்தா, அது எதுக்கு உன்னோட கணக்குல ஏத்துற?
அதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட். நாளை காலை திருப்பி கொடுக்கணும்ல. நான் உன்ன மாதிரி கிடையாது, எனக்கு மானம் இருக்கு.
கொஞ்சம் கேப் விட்டா கடா வெட்டி கும்மி அடிச்சிருவீங்களே. எனக்கு கொஞ்சம் மான மரியாதை இருக்கிறதுனால தான் இந்த நிலைமையில இருந்தோ 100 ரூபா கட்டணும் கூட பார்க்காம அதை கொடுத்தவங்க முகத்திலே விசிறி அடிச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆமா, அத பத்தி பேசுறதுக்கு தான் அந்த பொண்ணு வந்தா. அது இல்லாம உன் கட்டழக பார்த்து மயங்கி ஒண்ணு அவ உன் பின்னாடி வரல.
அப்புறம்
நீ தூக்கி எறிஞ்ச நோட்டுகளுக்கு நடுவுல 5 காந்தி நோட்டு கம்மியா இருந்துச்சாம். ஒதுக்கிட்ட போல இருக்கு திருடா.